எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மதுரைனாவே தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு இடம். மதுரையை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் ஒரு ஆன்மீகத்தில் இந்த தவத்துக்கு இந்த காலகட்டத்தில் மதுரை ரொம்ப முக்கியமான ஒரு ஊர், முக்கியமான ஒரு இடம். இங்கு அந்த 63 சில திருவிளையாடல்களை அவர் நடத்தியிருக்கிறாங்க, வாழ்ந்திருக்கிறாங்கன்னு வரலாறுகள் எழுதப்பட்டிருக்கிறதுல. அந்த செயலாக்கம் இந்த இடக்குள்ள அப்படி ஒரு செயல் இருப்பது, அப்படி ஒரு ஆற்றல் இருப்பது பிரமிப்பாக இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் இந்த தவத்தில் பெரும் அனுபவத்தை பெற்ற நிறைய நாட்கள் மதுரையில் என்னுடைய செயலில் ரொம்ப முக்கியமான ஒரு இடம் திருப்பரங்குன்றமாக இருந்துச்சு. நான் வாழ்ந்த ஒரு தவத்துக்குள்ள ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நான் சிரமமாக இருந்த போதும், ரொம்ப கஷ்டப்பட்ட காலகட்டத்திலையும் இந்த தவத்தில் அனுபவங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக வந்த போதும் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இந்த மதுரையாக தான் இருந்துச்சு. இந்த மதுரைக்குள்ள எத்தனையோ அனுபவங்களை நான் பெற்றிருக்கிறேன். மதுரையை மையமாக வச்சு தான் பழனி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இப்படி இடங்களுக்கெல்லாம் நான் சென்றிருக்கிறேன். எங்கு சென்றாலும் நான் திரும்பி வந்து அமர்ந்து இருக்கிற ஒரு இடம் மதுரை. என்னுடைய இருக்கிற இடம் மதுரைன்னு சொல்லலாம். அப்படியாப்பட்ட அந்த மதுரையில் ஒரு பெரும் அனுபவத்தையும் பெரும் செயலும் நிகழ்கிறது, நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஒரு பேர் அனுபவம் என்பது மதுரைக்குள்ள இருக்கிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஒரு பிரம்மம்னு சொல்லலாம். அது கோவில் இல்லை, ஒரு பிரம்மாண்டம்னு சொல்லலாம், சொர்க்கம்னு சொல்லலாம்.
இந்த லைஃப்லையும் அங்கே ஒரு பெரும் ஆற்றல், பெரும் சக்தி சாதாரணமாக வாழுதுன்னு கூட சொல்லலாம். மேலேயே மனிதர்கள் எப்படி வாழ்கிறாங்களோ அந்த மாதிரி சாதாரணமாக வாழுதுன்னு ஒரு சக்தி சொல்லலாம். அப்படி ஒரு பிரம்மாண்டம், அப்படி ஒரு நிஜம். இந்த தவத்துக்குள்ள அந்த அனுபவம் பெற நாள், அந்த அனுபவம் பெற விஷயம், அதை காத்திருக்கிறது, அதை பெறுறது, அதுவும் ஒரு இடத்துக்குள்ளே வந்து பெறுறதுன்னு இருக்குல்ல, அது ரொம்ப சொல்லிக்க முடியாத ஒரு நிகழ்வுங்க. இந்த தியானத்துக்குள்ள உங்களுக்கு தெரியாத, யாரும் சொல்லாத ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். ஒரு பேர் அதிசயம் என்னன்னா, நிறைய யோகிகள் பெரிய நிலையை, பெரிய அனுபவத்தை எட்டினது எல்லாமே முழுசாக சமாதி நிலையில இருந்து தாங்க இந்த அனுபவத்தை எட்டியிருக்கிறாங்க. பேசிக்கிட்டு, நடந்துக்கிட்டு, பணி செஞ்சு இந்த அனுபவத்தை எட்டலைங்க அவங்க. அவங்க எல்லாருமே ஒரு 90% யோகிகளுடைய வாழ்க்கையில ஒரே இடத்துல அமர்ந்து பெரும் தவத்துல அந்த சமாதி நிலையை கிட்டியதற்கப்புறம் ஒரு செயல் நடந்திருக்கிறது. நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த சமாதி நிலை, ஒருவர் தவம் செய்கிறது, இதெல்லாம் தானாக நிகழுதுன்னு நீங்க நினைச்சிடாதீங்க. சூட்சமத்துல வந்து ஒருவர் தீட்சை கொடுப்பார், ஒரு சக்தி வந்து ஆட்கொள்ளும். அப்பதான் ஒருத்தருக்கு இந்த செயல் கிடைக்கும். தன்னையும் மறந்து ஒருத்தர் தவத்துக்குள்ள போக முடியும். அப்படி ஒரு செயலை எத்தனையோ யோகிகளுக்கு நிகழ்ந்திருக்கிறது. அப்படித்தான் பெரும் அனுபவத்தை பெற்றுட்டு வெளியில வந்திருக்காங்க. என் வாழ்க்கையில நடக்கிறேன், பேசுறேன், போறேன், ஆனா ஒரு பெரிய அனுபவத்தை, சமாதிக்குரிய ஒரு செயலை, அந்த சமாதிக்குரிய ஒரு ஸ்டேஜை, அந்த மாதிரி ஒரு நிகழ்வுகளை பெற வைத்திருக்கிறதும், அந்த அனுபவத்தை பெற்றிருக்கிறதும், அந்த அனுபவம் நிகழ்கிற அந்த நாட்கள் வரும்போது என்னால் விவாதிக்க முடியாத, சொல்ல முடியாத ஒரு பேர் ஆனந்தத்தையும் பேர் அனுபவத்தையும் நிகழ்கிறேன். எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம் இருக்குன்னா, இந்த தியானத்துக்குள்ள இவ்வளோ பெரிய அனுபவங்களும் இவ்வளோ பெரிய அற்புதங்களும் இருப்பதை மனிதர்கள் லேசாக நினைக்கிறார்களே, இந்த நல்ல செயல்களை கண்டும் காணாம விட்டு விடுகிறார்களே, எங்கேயோ போகிறார்களே, ஏதோ ஒரு செயலை நோக்கி போகிறார்களே நினைக்கும் போதுதான் எனக்கு வருத்தமாக இருக்கிறது.
இதுக்குள்ள சொல்லிக்க முடியாத ஒரு பேர் அதிசயமும் பேர் ஆனந்தமும் இருக்கிறது. அந்த அனுபவம் என் வாழ்க்கையில் நடக்கும் போதும் நான் பார்க்கும் போதும் தான் மிக அற்புதமாக இருக்கிறது. அதுதான் சொல்கிறேன். என் தாய், என் தந்தை, எனது கல்வி, எனது ஆசிரியர்கள், என் உறவினர்கள் எல்லாம் இந்த அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்க முடியலை. இந்த தியானம், இந்த மௌனம், ஒரு இடம் இவ்வளோ பெரிய அனுபவத்தையும் இவ்வளோ பெரிய அதிசயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. நேற்று என் வாழ்க்கையில் மீனாட்சி அம்மன் கோவில்களில் மிகப்பெரிய அனுபவத்தையும் மிகப்பெரிய ஒரு செயலையும் நான் உணர்ந்தேன். அதிலிருந்து இந்த நொடிப்பொழுது வரையும் மீண்டு வர முடியவில்லை. இதை எப்படியாப்பட்ட ஒரு நிகழ்வுகள் என்பது விவாதிக்க முடியவில்லை. நான் யாரோடும் உரையாடாமல் மௌனமாக இருக்கிறேன். ஒரு செயலை தொடங்கிவிட்டோம், அதற்காக மாலை காலை இந்த ஆடியோ பேசியாக வேண்டும், இந்த காணொளி பேசியாக வேண்டும் என்பதற்காக மட்டும் நான் உரை நிகழ்த்துகிறேன். இது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு ஒரு விதமாக ஒரு அனுபவம் ஏற்படும் என்பதை நான் பல்வேறுபட்ட செயலாக்கத்தில் உரைகளில் சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுபோலதான் என்னுடைய வாழ்க்கையிலையும் எத்தனை அனுபவங்கள் ஏற்பட்டாலும் இது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அனுபவம் என்பது நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த அனுபவம் எனக்கு ஏதோ ஒன்று கிடைத்திருக்கிறது, நான் ஒன்று செய்ய போகிறேன் என்பதற்காக உங்களிடம் பகிரவில்லை, பரிமாறிக்கொள்ளவில்லை. உங்களோடு நான் ஒரு செயலை எதற்காக சொல்கிறேன் என்றால், என்றாவது ஒரு நாள் இதே அனுபவம் யாருக்காவது நிகழலாம் அல்லவா, யாருக்காவது கிடைக்கலாம் அல்லவா? இரைச்சல்களையும் கூச்சல்களையும் சத்தத்திலையும் நம் வாழ்க்கையை கழித்து கொண்டே இருக்கிறோம். எத்தனை இன்பம், எத்தனை துன்பம், எத்தனை துயரம், எத்தனை எத்தனை சத்தங்கள், உறவுகள், வாழ்க்கைகள், கொடுமைகள், சுற்றி இந்த உலகம் முழுக்க இரைச்சல். ஏன், என்ன செயல், என்ன பொருள் என்பது கூட அறிய முடியவில்லை.
அப்படியாப்பட்ட ஒரு செயலில் இதுபோல் ஒரு அனுபவம் நம்மளை எப்படி கொண்டு ஆழ்த்தி கொண்டிருக்கிறது என்றால் வார்த்தையால் எப்பொழுதும் சொல்ல முடியவில்லை. ஒரு மனிதனை பேராற்றல் வந்து தூக்கி தூக்கி போடும், பெரும் செயல்களை செய்யும். ஆனால் என் வாழ்க்கையில் இந்த அனுபவம் என்னை அப்படியே மௌனத்தில் ஆழ்த்தி விட்டது. ஒரு தென்றல் காற்று வந்து மெல்லமாக இந்த உடலை தாளாட்டுவது போல் இருக்கிறது. இந்த அனுபவம் உடலில் எந்த சலனமும் இல்லை, எந்த ஆற்றலும் உடலை தொந்தரவு செய்யவில்லை, உடலுக்குள் எந்த துன்பமும் இல்லை. அதுபோல் தன்னையும் மறந்து எல்லாம் மறந்து உள்ளே ஒரு செயலாக்கம், உள்ளே ஒரு பேரானந்தம், ஒரு செயல், உள்ளே ஒரு ஏக்கம் இயங்குகிறது. நான் இதுக்குள் உணர்ந்த ஒரு பிரம்மாண்டம் என்ன என்று கேட்டால், கொஞ்சோண்டு மனித செயல் நம்மளுக்கு இருக்கிறது. அந்த மனித செயல் கொஞ்சோண்டு இருக்கிறதுனால தான் இந்த உரை, உங்களோடு பயணம், இந்த செயலெல்லாம். அந்த மனித செயல் இல்லை என்றால் இது ஒரு செயலை இப்படி செய்ய முடியாது. வெறும் மௌனத்தால் மட்டுமே செய்ய முடியும். அதுவும் உங்களோடு நெருக்கமாக இருந்து இதுபோல் ஒரு பணி செய்வது ரொம்ப கடினம். அப்பொழுது உள்ளே இருக்கிற பிரம்மாண்டம் அடிக்கடி வெளியே உலா போகிறது, அது வெளியே வருகிறது. மனித சின்னோண்டு செயல் இருக்கிறதோ அந்த செயலை நம்மளிடம் விட்டுக்கிட்டு அந்த ஒரிஜினலாக இருக்கிற பிரம்மாண்டம் அடிக்கடி வெளியிலே போகிறது. இந்த ஊர்களில் திருவிழாவுக்கு தேரோட்டத்துக்கு சுவாமியை வெளியில் எடுத்துட்டு வந்து மூலவர் உற்சவர் என்று வைத்திருப்பார்கள்லவா, அவரை எடுத்துட்டு ஒருத்தரை வெளியில் எடுத்துட்டு வந்து வச்சு பவனி வருவாங்கல்ல, அதுபோல இது நம்மளை விட்டு அடிக்கடி பவனி போகிறது. இது போய் பல்வேறுபட்ட வேலைகளையும் பல்வேறுபட்ட பணிகளையும் செய்கிறது. இது போலெல்லாம் இந்த அனுபவத்தில் நம் கண்டது பல நாள் கண்டிருந்தாலும் இந்த நாள் காண்கிற போது அது ஒரு பெரும் செயலாகத்தான் இருக்கிறது. இதுபோல இந்த அனுபவம் என்ன காட்டுகிறது, என்ன சொல்கிறது என்றால், ஒரு மனிதனை ஒரு நுட்பமான ஓவியம் போல மாற்றிவிடும். ஒரு மனிதன் தீமை இல்லை, ஒரு பார்ப்பதற்கே ஒரு ஓவியமாக மாறிவிடுவான். இதுபோல் ஒரு அனுபவம் தியானத்தில் இந்த மனித குலத்தில் கிடைக்க வேண்டும். அதுதான் முக்கியம். நாம் எத்தனை பணி செய்கிறோம், ஆனால் செய்தாலும் மனிதர்களுக்கு என்னுடைய எண்ணம், என்னுடைய செயல், என்னுடைய சிந்தனை, என்னுடைய நோக்கம் ஒரு மனிதனை ஆசீர்வாதம் பண்ணுவது எத்தனையோ யோகிகள் செய்திருக்கிறார்கள். ஒரு மனிதனை நோயால் குணப்படுத்துவதை எத்தனையோ யோகிகள் செய்திருக்கிறார்கள். ஆனால் நான் என்ன நினைக்கிறேன் என்றால், ஒரு மனிதன் அனுபவம் பெற வேண்டும். இந்த தியானத்தில் இது போன்ற ஒரு பேராற்றல்களையும் இந்த பேர் அற்புதத்தையும் ஒரு மனிதன் அனுபவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மனித உலகம், இந்த மனித குலம் என்ன இறை சக்தி என்றால், இறைவன் என்றால் வணங்குவதல்ல, கரைந்து போவது. இறைவன் என்றால் துதிப்பதல்ல, பாடுவதல்ல, அதோடு அதாக ஐக்கியமாவது. மௌனம் என்றால் இந்த உலகத்தில் தாய் தந்தையோட உயர்ந்த ஒரு செயல். ஒரு மனிதன் பேரானந்தம் பேரானந்தம் என்பதற்கு என்ன பொருள் என்றால், ஒன்றுமற்ற நிலையில் ஒரு செயலாக ஒரு மனிதன் சேர்ந்திருப்பது ஒரு பெரும் செயலாக்கம். கை இருக்கிறது, கால் இருக்கிறது, கண் இருக்கிறது, எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதது போல் ஒரு அழகியலாக, ஒரு வண்ணமாக, ஒரு வடிவமாக ஒரு செயல் நடக்கிறது. அந்த செயலை இந்த மனித குலம் ஒவ்வொருத்தரும் பெற வேண்டும், அனுபவிக்க வேண்டும். அப்படி அனுபவித்தால்தான் இந்த உண்மையான செயலும் இந்த உண்மையான பேராற்றலும் என்ன என்பதை அவர்களால் உணர முடியும். எனக்கு இந்த செயலை என் வாழ்நாளிலே இப்படி ஒரு செயலை நான் கண்டதில்லை, நான் பார்த்ததில்லை. நான் பார்த்த அனுபவங்களில் பல்வேறுபட்ட புயல்களை பார்த்திருக்கிறேன், ஜுவாலையாக தீயிட்டு எரிகிறதை பார்த்திருக்கிறேன், மழைத்துளிகள் கொட்டு தீர்ப்பதை பார்த்திருக்கிறேன், தியானத்தில் பல மின்னல்களும் பல சூறாவளிகளும் அடித்து தொல்வதை பார்த்திருக்கிறேன். ஆனால் இப்படி ஒரு ஆனந்தத்தையும் சொர்க்கத்துக்கு இணையாக ஒரு தியானம் பெரிய பரவெளி என்பதற்கும் பெரிய Vettaveli என்பதற்கும் ஒரு பல கோடி மயில் இறகுகள் வைத்து வருடியது போல் ஒரு அமைதியை கட்டி கொடுக்க முடியுமா? ஒரு அமைதியை ஆழ் மனதில் ஏற்படுத்திவிட முடியுமா என்பதை எமக்கே ஆச்சரியம்தான். இது போன்ற ஒரு செயல் சரித்திரம்தான். இந்த மீனாட்சி அம்மன் கோவில் பெரும் இரைச்சல், பெரும் சத்தம். ஆனால் உள்ளே ஒரு பெரும் செயல், அமைதியாக ஒரு பிரம்மம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. அது உலா வந்து கொண்டிருக்கிறது, அது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் நீங்கள் எல்லோரும் பெருமைப்படுங்கள். பாரதத்தில் பிறந்ததற்காக சந்தோஷப்படுங்கள். இந்தியா என்பது ஒரு சாதாரண ஏழை நாடு அல்ல, உண்மையான துறவிகளும் யோகிகளும் வாழ்ந்த நாடு. அதற்கு நானும் ஒரு சாட்சியாக சொல்கிறேன். இங்கு சித்தர்கள் நடமாட்டம் மட்டும் இல்லை, தெய்வீகமான கடவுளே ஒரு பேரானந்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சக்தியால் தான் நான் இந்த உரையில் வருகின்ற குரல் அந்த பிரம்மத்தால் நடத்தப்படுகின்ற குரலில் இருக்கின்ற ஒரு செயல் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். கடவுள் நிச்சயமாக ஒரு செயலாக இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இருக்கும் அந்த செயலுக்குள் நாமும் இருக்கிறோம் என்பது ஒரு பெருமைக்குரிய செயல். அதனால் விழிப்போடு நல்ல செயலோடு நீங்கள் இந்த பிரம்ம மூர்த்தம் அதிகாலை என்பது ஒரு மங்களம் என்று சொல்வார்கள். அதுபோல்தான் தவம். தவத்தில் நான் சொன்னது போல் பல்வேறுபட்ட சூறாவளிகள் வீசும். அதையெல்லாம் நீங்கள் கடக்கணும். கடந்து வந்தால் என்றாவது ஒரு நாள் இதுபோல் ஒரு அனுபவம் சொல்ல வார்த்தை இல்லை. அதை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். அதுதான் என்னை வணங்குவது, என்னை பார்ப்பதோட எனக்கு என்ன பெருமை என்றால், இது போன்ற ஒரு அனுபவத்தை இந்த மனித குலம் ஒவ்வொரு உலகம் முழுக்க இருக்கின்ற மனிதனும் பெற வேண்டும். அப்பொழுதுதான் தான் யார் என்பதை அவனால் உணர முடியும், ஒரு செயலை செய்ய முடியும். பார்த்து கொள்ளுங்கள். வருகிற செவ்வாய்க்கிழமை அன்று பழனியிலே ஒரு மருத்துவ செயலாக்கம் திரு ஆவினங்குடி காலையில் 10 மணிக்கு வந்துட்டு கூப்பிடுங்க. மாலை 6 மணி வரைக்கும் அந்த திரு ஆவினங்குடிக்கு பக்கத்திலே பாட்டையாங்கிற ஒரு ஹோட்டல் இருக்கிறது. அங்கே மேலே ஒரு ஹாலை எடுத்திருக்கிறோம். அங்கே நீங்கள் வந்து அமர்ந்து கொள்ளுங்கள். இந்த மருத்துவ செயலாக்கம் அங்கே நடைபெறும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கமாக இருக்கட்டும். இந்த காணொளி என் வாழ்நாளிலே ஒரு சரித்திரம் வாய்ந்த காணொளியாக இருக்கும் என்பதையும் நான் பெருமையோடு சொல்கிறேன். நல்ல விஷயம். நன்றி, வணக்கம்.